கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சே பசும்பொன் பாண்டியன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாடே தற்போது சர்ச்சையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தற்போது நாடாளுமன்றத்தில் ஒரு அட்டாக் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனைத் தொடர்ந்து அதற்காக குரல் எழுப்பின எதிர்க்கட்சி எம்பிக்கள் பதினாலு பேரை இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த சம்பவம் எப்படிங்க சார் தற்போது இந்தியாவை பொறுத்தவரை எப்படி சார் இருக்கு?
மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த காலம் முதல் ஜனநாயக உரிமைகள் வேரறுக்கப்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மதிப்பதில்லை மோடி. ஆர்எஸ்எஸ்ஸின் தத்துவம் ஜனநாயக நாடாளுமன்றம் அல்ல. அதனால தான் மோடி வந்து நாடாளுமன்றத்தில் பேசுறதும் இல்லை, பதில் சொல்றதும் இல்லை. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது, ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கிறது, அப்பட்டமாக தெரிகிறது பாதுகாப்பு இல்லை, இந்தியாவில் பாதுகாப்பற்ற சூழல் நாடாளுமன்றத்தில் திகழ்கிறது அப்படின்ற சூழல் நாடே ஒரு ஒரு அச்சமடைந்திருக்கிறது. சாதாரண குடிமகன் வந்து அச்சப்படுறான், இந்த நாட்டில் எப்படி வாழ போகிறோம், நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்புல பகிரங்கமாக போகிறான், போய் அவன் ஒரு வேண்டிய குண்டுகளை வீசுகிறான் அப்படின்னு சொன்னால் இது என்ன நாடாளுமன்றமா அல்லது அங்கே என்ன இருக்குது? ஆயிரத்தி ஐநூறு பேர் பாதுகாப்பு படை இருக்குது, நாலு அடுக்கு இருக்குது, இதெல்லாம் மீறி வர்றான். மறுநாள் விவாதம் பண்ணுறதுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தயாராக இல்லை. ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி தயாராக இல்லை. மறுநாள் நீங்கள் நாடாளுமன்றத்தில் அனைத்து கட்சி எம்பிக்களை கூப்பிட்டுருக்கணும், பேசியிருக்கணும், எங்கே குறைபாடுன்னு சொல்லியிருக்கணும். அதை தவிர்த்து விட்டு இது சம்பந்தமாக ஒரு முக்கியமான வாதம், நாடே அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, குடிமகனுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்கும்? ஏன்னா அதனால தான் உத்தரப்பிரதேசத்தில் இந்த யோகி மொட்டையாள்ற மாநிலத்தில் பட்ட பகலில் பிள்ளையை தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் எதிர்த்த வீட்டில் பிள்ளையை தூக்கிட்டு போய் கற்பழிச்சுட்டு வர்றான், கூட்டு பாலியல் பண்ணுறான். இந்த நாட்டில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை பிஜேபி காலத்தில். இது சம்பந்தமாக வாதம் பண்ண வேண்டும் என்று எதிர்கட்சிகள் கேட்டால் நீங்கள் பதினாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை விட வெக்கக்கேடு என்ன தெரியுமா? இந்த நாடாளுமன்றத்துக்கு நுழைவுச் சீட்டு கொடுத்த, அனுமதி சீட்டு கொடுத்த அந்த எம்பி உள்ளே இருக்கார்.
இவ்வளவு கலவரத்துக்கு காரணமாக அனுமதி சீட்டு கொடுத்த எம்பி நாடாளுமன்றத்தில் இருக்கிறாரா? இந்த எம்பி விசாரணை வளையத்துக்கு வரமாட்டாரா? இது சம விவாதத்துக்கு வர்றதுக்கு மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி பயப்படுவாரா? அமித்ஷா உள்துறையை கையில் வச்சுக்கிட்டு சும்மா விளையாட்டு பிள்ளை மாதிரி திடுறாரு அவரு. அப்புறம் நாடாளுமன்றம் எதுக்கு? இந்த குறைபாடு யார் குறைபாடு? சபாநாயகர் குறைபாடா? அவர் ஏன் பொறுப்பில் இருக்கின்றாரு? உங்க பொறுப்பில் தானே கோளாறு வந்திருக்கு. நாடாளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லையே. உளவுத்துறை அங்கே என்ன பண்ணுது? ஐபி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த கேள்விகளை எழுப்புவதற்காக, விவாதம் பண்ணுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஜனநாயகத்தில் மிகப்பெரிய கருப்பு நாள் நட்டு, ஜனநாயகத்துக்கு விழுந்த பேரடி. இது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற செயல். இது ஆரோக்கியமான செயல் அல்ல. இது எங்கே கொண்டு போய் விடிய போகுது? பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள், தொலைக்காட்சிக்காரர்கள் மிரட்டப்படுகிறார்கள், தன்னாட்சியுடைய அதிகார அமைப்புகளான மத்திய உளவுத்துறை உங்கள் கைக்கு இருக்குது, பிஜேபியுடைய கிளைக்கழகம் மாதிரி இருக்குது, தேர்தல் ஆணையம் உங்கள் கையில் இருக்குது, செல்ஃப் அட்டானமஸ் பாடின்னு சொல்லக்கூடிய தன்னாட்சி அமைப்புகளை பூராமே மோடி கையில் வச்சுக்கிட்டீங்க. ஜனநாயகத்தை வந்து நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. அதனால் நேற்று நடந்த பதினாலு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணது, தற்காலிக இடைநீக்கம் செய்தது, நீங்கள் வந்து பயப்படுறீங்க, எதிர்கட்சியில கண்டு அஞ்சுகிறீர்கள், எதிர்கட்சி கேள்வி கண்டு பதில் சொல்றதுக்கு துப்பில்லாத மோடி, வக்கற்ற மோடி, தெம்பில்லாத திறமில்லாத ஒரு கோழை அமித்ஷா அந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சொல்றேன்.
ஏன் சார்?
ஒரு தைரியம் இல்லாத எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கற்ற வகையற்ற ஒரு துப்பற்ற மானங்கெட்ட கூட்டம் தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. என்ன எதிர்கட்சி கேள்வி கேட்க போறாங்க? எப்படி இந்த இருவர் உள்ளே வந்தார்கள்? இவர்களுக்கு ஆறு மாத காலமாக எட்டு மாத காலமாக இவர்களுக்கு அனுமதிச்சிட்டு இதே எம்பி கொடுத்திருக்கிறார், நுழைவு அனுமதிச்சிட்டு கொடுத்திருக்கிறார். பாதுகாப்பு கோளாறு, காலனியில் செருப்பு ஷூவை செக் பண்றது இல்லை, சோதனைக்கு உட்படுத்துவதில்லை, அந்த கோளாறு இருக்கு. நீங்க கண்காணிப்பு கேமரா வச்சு என்ன பண்ண? யாக வளர்த்தீங்களே இந்த பாராளுமன்றத்துக்குள்ள, யாக வளர்த்தீங்களே, அக்னி குண்டம் போட்டீங்களே, முர்மு கூப்பிடலையே, இங்கிருந்து ஆதிநகரத்திலாம் போனீங்களே, இவ்வளவு யாகசாலை வளர்த்து வாஸ்து பார்த்து சம்பிரதாயம் பார்த்து சனாதனம் பார்த்து மனு தர்ம சூத்திரம் பார்த்து சூத்திரவாலாம் உள்ள விடாம அவாளெல்லாம் சேர்ந்து இந்த பாராளுமன்றத்தில் திறந்தீங்களே, இந்த கேடுகட்டத்தனத்தை நீங்க எப்படி நடந்துச்சுன்றதை விவரிக்க கூட விளக்க கூட துப்பற்ற கூட்டமா இருக்கீங்களே. உங்களுக்கு எதுக்கு நாடாளுமன்ற ஜனநாயகம்? உங்களுக்கு எதுக்கு ஒரு ஆட்சி? உங்களுக்கு எதுக்கு ஒரு கட்சி? கட்சியிலையும் ஜனநாயகம் இல்லை, ஆட்சியிலையும் ஜனநாயகம் இல்லை. உங்களுக்கு கட்சியும் தேவையில்லை, ஆட்சியும் தேவையில்லை. நீங்க அதை தவிர்த்துட்டு இங்க சில பேர் ஆளே காணாம். ஆர் என் ரவி ஆளை காணாம், அண்ணாமலை ஆளை காணாம், எடப்பாடி பழனிசாமி வாயை மூடி உட்காந்துருக்காரு. ஏன் நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லை? இந்த நாட்டில் யாருக்கு பாதுகாப்பு இருக்குது? நீங்கள் கேட்டால் திமுக ஆட்சியை பற்றி பேசுகிறீங்க. திமுக ஆட்சியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அருமையான பணிகள், வெள்ள நிவாரண பணி. நீங்கள் மத்திய குழு ஒன்றிய குழுவை வந்துட்டு என்ன சொல்லிட்டு போறீங்க? வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே நேற்று செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் மத்திய குழு சொல்லிட்டு போகுது, திராவிட மாடல் ஆட்சியை பற்றி நீ அனுப்புன ஒன்றிய குழு சொல்லுது. தளபதி மு க ஸ்டாலினோட ஆட்சியில் நீ அனுப்பி வெள்ளச்சேத பகுதியில் பார்வையிட வந்த மத்திய ஒன்றிய குழு என்ன சொல்றான்னா, நீங்கள் முன்னேற்பாடாக மழை வெள்ளத்தை தடுப்பதற்காக செய்த ஏற்பாடுகள் சிறப்பானவை. ஓ ஒன்றிய குழு சொல்லுது. அதை விட மழை வெள்ளம் வந்ததற்கு பின்பாக உடனடியாக சீரமைப்பு பணிகளை தொடங்கிய முறைக்கும் பாராட்டுக்கள். இரண்டு பாராட்டுகளை சொல்லிட்டு போறேன். இங்கே உட்காந்துட்டு அண்ணாமலை நொண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்கேன். என்னடா எங்கடா போனீங்க நீங்களா? எங்கே போனீங்க? திமுக ஆட்சியை வந்து எவனா ஒருத்தர் ரோட்டில் போகிற பைத்தியக்கார போய் கீழ்ப்பாக்கத்துலேருந்து வருவேன், ரோட்டில் போவேன், ரெண்டு பாட்டில் விட்டுட்டு போவேன், குடிகார போய் கோட்டை அடிச்சுட்டு மீதி பாட்டில் கீழே விட்டுட்டு போவேன். இதுக்கு திமுக ஆட்சியை கலைக்கணுமா? ஆனால் இப்போ என்ன செய்யறது? தார்மீகமாக பொறுப்பேற்று பிரதமர் பதவியிலிருந்து இந்நேரம் ரோசம் இருந்தால் ராஜினாமா செய்திருக்கணும். எங்கிலாந்து நடந்திருந்தா நான் ராஜினாமா பண்ணியிருப்பாங்க, அவங்களே முன் வந்து ராஜினாமா பண்ணியிருப்பாங்க. பாதுகாப்பு குறைப்பட காரணமாக உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ணியிருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பேற்று தார்மீகமாக மோடி ராஜினாமா செய்திருக்கணும்.
சார் சார் இப்போ பார்த்தோம்னா அவங்க நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ளேயே இந்த மாதிரி அமளியில் ஈடுபடுறன்ற மாதிரி பாஜக.
அதான பொறுப்பு. என்ன விசாரணை நடந்துருச்சுல, நீ என்ன விசாரணை? விசாரணை தான் இந்த சட்டம் போட்டுட்டா அவங்க பூரா உள்ளதுக்கு போட்டில எப்படி நடந்துச்சுன்றது ஏன் பதில் சொல்லு? நடந்ததை விளக்கத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? நாடாளுமன்றத்தில் பிரதமரை கேட்காம கலவரம் நடந்த இடத்துல அக்ரன் ஸ்பாட், அந்த அக்ரன் ஸ்பாட் ரெஸ்பான்சிபிள் யார்? Who is responsible occurrence spot? சம்பவம் நடந்ததுடைய பொறுப்பாளர் யார்? நீங்க தானே. ஏன் பேச மறுக்கிறீங்க? ஏன் வாய் மூடி மௌனியா இருக்கீங்க? நாடாளுமன்றத்துக்குள்ள ஏன் வர பயப்படுறீங்க? ஏன் அஞ்சுறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களுக்கு பட்டவர்த்தமா தெரிய போகுது. நீங்க நீங்க கேட்கிற கேள்வி தானே கேட்குறாங்க. எதிர்கட்சிக்குள்ள குண்டா வச்சிருந்தாங்க. எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்வதற்கு அஞ்சுகிற கோழைகள் கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. வக்கற்ற கூட்டம், பதில் சொல்றதுக்கு திறனற்ற கூட்டம்.
சார் இப்போ பார்த்தோம்னா நீங்கள் இவ்வளோ கருத்து சொல்கிறீங்க. இந்த சூழலை பார்த்தோம்னா இப்போ அங்கே பாதுகாப்பு படையில இருந்து சில அதிகாரிகளாக நீக்கம் பண்ணியிருக்காங்களா, அப்படி ஒரு வருஷமாக கொண்டு வராங்களா?
அதாவது தும்ப விட்டு வாழை பிடிக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இந்த பாதுகாப்பு குறைபாடு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? தான் கேள்வி, நாட்டு மக்களுடைய கேள்வி, ஒட்டுமொத்தமான மக்களுடைய கேள்வி தான் எதிர்கட்சி நாடாளுமன்ற கேட்டாங்க. கேட்டா இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசமா? அதிகார திமிரா? பாசிசமா?
மோடிஸ்டா பாசிஸ்டா? சர்வதிகார மனப்பான்மையோடு, அதிகாரம் இருக்கின்ற மமதையோடு, இருமாப்போடு நேற்றைக்கு சபாநாயகர் நடந்து கொண்டு நீக்கியிருக்கிறார். ஏன் மோடி அவைக்கு வரல? ஏன் அமித்ஷா வரல? ராஜ்நாத் சிங் ஏன் பதில் சொல்லல? பதில் சொல்லுக்கு வழி இல்லை. பாதுகாப்பு குறைபாடு, குறைபாடு காரணமானவர்கள் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். இந்நேரம் ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தலில் மக்கள் இதற்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் மோடி கூட்டத்திற்கு.
சார், இது ஒரு புறம் இருக்குது. கோவை விமான நிலையத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு அதிகாரி, இராணுவ அதிகாரி, தமிழில் ஒரு அம்மா பேசணுன்றதுக்காக வந்து ஹிந்தி தெரியாதான்ற மாதிரி ஒரு மிரட்டலில் தோணியில் பேசியிருக்க பேசியிருக்க மாதிரி ஒரு கருத்து வருது. இதை எப்படி சார் பார்க்கலாம்?
இது என்ன நாடு சிதறுண்டு போறதுக்கான அறிகுறி. பாதுகாப்பு படை வீரருக்கு இந்தி சொல்லித்தர டீச்சர் அவரு. யாரா நீ? எங்க வரி பணம், எங்களுடைய ஓலை குடிசையில் வாழுகின்றவுடைய வரி பணத்தில் உட்கார்ந்து பாதுகாப்பு படை. எனக்கு இந்தி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவுக்குள் தான் இந்தி இருக்குன்னு சொன்னா இந்தியாவுக்குள்ளான தமிழ் இருக்கு. கல் தோன்றா மண் தோன்றா முந்தோடிய மூத்த குடியா தமிழ் குடினாங்க. எங்க மொழிய இந்தியாக்குள்ள தானே இருக்கு, ஏன் நீ கட்டாயப்படுத்துற? இந்தி தான் இந்தியா என்று சொன்னால் இந்த இந்தியா சிதறுண்டு போகும், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்ன நீ பேசுற? ஒரு பாதுகாப்பு படை வீரர் இந்திக்காரன் மட்டும் வசூல் பண்ணி சாப்பிட்றியா நீ? இந்திக்காரனுடைய வரி வசூல் மட்டும் தான் உனக்கு சம்பளமா? தெற்கத்துடைய இந்தி பேசாத மாநிலமாக கூடிய வரி உனக்கு இல்லையா? இது இந்திய நாடு என்பது நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. இந்தியா நாடு அல்ல, it is not country, India subcontinent. இது ஒரு உபகண்டம். பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு நாகரிகம், வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா. வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா நிலைக்கணுமா வேணாமா என்று சொன்னால் நிலைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். உங்கள் கையில் இருக்கிறது இந்தி தான் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் சொன்னால் அந்த இந்தியா உடையும். இந்தியாவில் நாங்கள் இருக்க மாட்டோம். இந்து தான் இந்தியா என்று சொன்னால் அந்த இந்தியா எங்களுக்கு தேவையில்லை. இந்தி தான் இந்தியா என்று சொன்னால் இந்தியா எங்களுக்கு அவசியம் இல்லை.
சார்
இந்தியாவின் தூதரகம் தமிழகத்தில் அமையும். எச்சரிக்கை இந்த படை வீரருக்கு.
சார் இப்போ பார்த்தோம்னா மற்ற மொழியில காட்டிலும் தொடர்ந்து இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ் பேசுகிறவங்க மட்டும் இந்த இந்திய கட்டாயமாக திணிக்கின்ற ஒரு முறையை வந்து அவங்க செய்கிறதுக்கான காரணம் என்னங்க சார்?
தமிழன் தான் ரோசம் உள்ளவன், தமிழன் தான் மானம் உள்ளவன், தமிழன் தான் தன்மானம் உள்ளவன். தமிழ் கொடி மொழிதான் மூத்த குடி, தமிழ் மொழிதான் உலகத்திற்கே மூத்த மொழி. இந்த மொழியை அழிக்க வேண்டும் என்று ஆரியம் கங்கணம் கட்டி பல ஆண்டுகளாக பல்வேறு வகையான கங்கணம் கட்டி போராடி இருக்கிறது. பல்வேறு போராட்டத்துக்கு மத்தியிலும் செந்தமிழ் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது.
ஆகவே இந்த செந்தமிழை அழிக்க வேண்டும் என்று ஆரியத்தினுடைய வேலைப்பாடு. அந்த ஆரியம் இங்கே இந்தியை திணித்தால், சமஸ்கிருதத்தை திணித்தால் விளைவுகள் கடுமையாக இருக்கும். இங்கே நீர் பூத்த நெருப்பாக தமிழகம் இருக்கிறது இந்திய எதிர்ப்பிலே. இந்த இந்திய எதிர்ப்புக்காக தான் உலகத்திலேயே தமிழ் மொழியை காப்பதற்காக, அன்னை மொழியை காப்பதற்காக புத்த மத பிச்சுக்கள் மதத்திற்காக தீ குளித்திருக்கிறார்கள். உலகத்திலே மொழிக்காக தேக்கு மர உடல்களை மண்ணெண்ணை ஊற்றிக்கொண்டு அன்னை தமிழ் வாழ்க, ஆதிக்க இந்தி ஒழிக என்று தீ குளித்த வரலாறு உலகத்திலே தமிழனுக்கு உண்டு. அதனால் அந்த இனி நாங்கள் தீ குளிக்க மாட்டோம். இந்திய திணிக்கு நினைச்சா ஒன்றைய தீ குளிக்க வைப்போம். எச்சரிக்கை.
சார், இது வன்முறை தூண்டமாக இருக்குல்ல வன்முறை.
வன்முறைதான். எங்கள் மொழி, எங்கள் மொழி விழியை பறித்தால் எங்கள் விழி மொழி, இந்த விழியை பறித்தால் பறிப்பனுடைய உயிர் இருக்காது. எச்சரிக்கை. இந்திக்காரனுக்கு இல்லை, எவனுக்குனாலும் எச்சரிக்கை. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரியும் இல்லை, அனைத்து மொழியும் மதிக்கிறோம். ஆனால் எங்கள் மொழியை மிதிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த மொழியை மிதிக்க வேண்டும் என்று கருதுகிறானோ அவனை நாங்கள் மதிக்க மாட்டோம், தூக்கி போட்டு மிதிப்போம். இதான் எங்கள் வரலாறு.
நன்றி சார்.
நன்றி.